Hi hello friends, வணக்கம் and welcome to Samnishant Elite Home. இந்த video Thursday evening and Friday morning எடுத்தது. ஃப்ரைடே வந்து மார்கழி மாதத்தோட நான்காவது நாள். அதோடு மட்டும் இல்லாமல் அன்னைக்கு அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி இது ரெண்டுமே சேர்ந்து வந்ததுனால ஒரு சிறப்பான நாளாக இருந்தது. ஃப்ரைடே மார்னிங் நான் எப்படி வந்து என்னெல்லாம் செஞ்சேன், பூஜையை எப்படி முடிச்சுட்டு டியூட்டிக்கு போனேன் அப்படிங்கிறத பற்றியும், அதுக்கப்புறம் முன்ன நாள் அதுக்கான ப்ரிப்ரேஷன்ஸ் என்னென்ன செஞ்சு வச்சுக்கிட்டேன் அப்படின்றத பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அது கூடவே மார்கழி மாதத்தோட மகிமையும், மார்கழி மாதத்தில் வர்ற அமாவாசையில் கும்பிட்டா என்னெல்லாம் பலன்கள் இருக்குது அப்படிங்கிறத பற்றியும், அதோட மார்கழி மாதத்தில் நம்ம எல்லாருமே பாராயணம் பண்ணுற திருப்பாவை பற்றியும் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம். தேர்ஸ்டே ஈவினிங்கே பார்த்தீங்கன்னா என்னோட ரெகுலர் ஒர்க்கெல்லாம் முடிச்சுட்டு நான் வீடை மாப் பண்ணி விட்டு பூஜைக்கு தேவையான பாத்திரங்களெல்லாம் க்ளீன் பண்ணி அதுக்கு ஆயில் முதல் கொண்டு திரி முதல் கொண்டு போட்டு வச்சுட்டேன். ஏன்னா காலையில் எழுந்து நம்ம வாச தெளித்து கோலம் போட்டு வந்து கோ விளக்கு ஆறு மணிக்குள்ளே ஏற்றிடணும். அதனால் நான் வந்து முன்னாடி நாளே வந்து ப்ரிப்பேர் பண்ணி வச்சுட்டேன். பொதுவாக மார்கழி மாதத்தை பார்த்தீங்கன்னா ஆன்மீகமான மிக உயர்ந்த மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. எல்லா மாதத்தை விட மார்கழி மாதம் வந்து சிறப்பு மிக்க மாதம் அப்படின்னு சொல்லுவாங்க. கிருஷ்ணரே பார்த்தீங்கன்னா மாதங்களில் நான் மார்கழி அப்படின்ட்டு சொல்லியிருக்கிறாரு. இதுல இருந்தே மார்கழி மாதத்தோட சிறப்பு நமக்கு வந்து புரியும். நமக்கு இந்த பூலோகத்துல ஒரு நாள் அப்படிங்கிறது இருபத்தி நாலு மணி நேரம் அப்படிங்கிற மாதிரி, மேலோகத்துல வந்து தேவர்களுக்கு ஒரு வருஷம்தான் ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரியும், அதுல வந்து இந்த மார்கழி மாதம் வந்து விடியற் காலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. அதனால்தான் நம்ம எப்பவுமே இந்த மார்கழி மாசத்துல காலையில எழுந்து குளித்து கடவுளை நினைக்கும் போது, அவர் எழும்போதே ஒரு பிரசாந்தமான ஒரு அமைதியான மைண்ட்ல இருக்கும்போது அவரை நினைச்சி பிரார்த்தனை செஞ்சா பல மடங்கு புண்ணியம் கிடைக்கும் அப்படின்னு சாஸ்திரங்கள் சொல்லுது.
இந்த காரணத்தினால தான் மார்கழி மாசத்துல பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு நாளுமே காலையில நாலு டு ஆறு பெரும்பாலும் கோயில்களில் வந்து பூஜைகள் நடக்கும், பஜனைகள் நடக்கும், பாடல்களை ஒழிச்சு அவங்க வந்து ப்ரேயர்ஸை பண்ணுவாங்க. அதே மாதிரி பெண்கள் பார்த்தீங்கன்னா இந்த மார்கழி மாசத்துல காலையில எழுந்து வாசத்தெளிச்சு கோலம் போட்டு வீடுகளில் விளக்கேற்றுறது வந்து வழக்கமாக இருக்கும். நான் முதல்ல இருந்த வீட்டு பக்கத்தில் பெருமாள் கோயில் ஒன்று இருக்கும். அங்கே வந்து காலையில் பஜனைகள் நடக்கும். நாலு மணிலேருந்தே பஜனையெல்லாம் போயிட்டு வந்து ஆறு மணிக்குள்ளே பூஜை செய்வாங்க. அந்த பூஜையில் ஒவ்வொரு நாளும் இந்த மார்கழி மாசத்துல நான் வந்து கலந்துட்டு இருந்தேன். ஆனால் இப்போ வந்து இந்த வீட்டு பக்கத்தில் எந்த கோயிலும் இல்லை, கொஞ்சம் எல்லாமே டிஸ்டன்ஸில் இருக்கிறதுனால என்னால் கோயிலுக்கு போக முடியல. இருந்தாலும் வீட்லேயே நான் வந்து விளக்கை ஏற்றிட்டு ப்ரேயர்ஸை முடிச்சுக்கிறேன். அன்னைக்கு நைட்டு பார்த்தீங்கன்னா வீடெல்லாம் மாப் பண்ணிட்டு வெளியவும் நான் வந்து நல்லா வாசலை தண்ணி போட்டு வாஷ் பண்ணி விட்டுட்டேன். காலையில் எழுந்து ஜஸ்ட் தண்ணி தெளித்து கோலம் போட்டால் போதும் அப்படிங்கிற மாதிரி மேக்சிமம் எவ்வளோ வேலைகளை அன்னைக்கு நைட்டே முடிக்க முடியுமோ அந்த வேலைகளை எல்லாம் முடிச்சுக்கிட்டேன். விளக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் மார்கழி ஃபர்ஸ்ட்டுக்கு எல்லாமே நான் வந்து பூஜை சாமான்கள்லாம் கழுவுறதுனால இன்னைக்கு வந்து விளக்கு மட்டும் வாஷ் பண்ணி எடுத்து வச்சிட போகிறேன். நாளைக்கு மார்கழி மாதத்தோட நமக்கு அமாவாசை, ஹனுமன் ஜெயந்தி ரெண்டுமே சேர்ந்து வர்றதுனால அமாவாசைக்கு நம்ம கொஞ்சம் ஸ்பெஷலாக செஞ்சு கும்பிடணும். அதுக்காகவும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா வேலைகள் ஆகும் அப்படின்றதுனால நைட்டே எல்லாமே ப்ரிப்பேர் பண்ணலாம். முடிஞ்சால் காலையில் ஹனுமர் கோயிலுக்கும் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். எந்த அளவுக்கு டைம் இருக்கும்னு தெரியல, பார்க்கலாம். அதனால நான் மேக்சிமம் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்காக அன்னைக்கு நைட்டே விளக்குக்கு மஞ்சள் குங்குமம் முதல் கொண்டு அதில் எண்ணெய் திரி முதல் கொண்டு எல்லாமே போட்டு வச்சுட்டேன். காலையில் எழுந்து நம்ம ஜஸ்ட் வாச தெளித்து கோலம் போட்டு விளக்கெல்லாம் ஏற்றிட்டு நம்ம சமைக்க ஆரம்பிக்க வேண்டியதுதான். சமைக்கிறது என்ன கொஞ்சம் ஸ்பெஷலாக நம்ம அமாவாசைன்றதுனால செய்யறதா இருக்கும். இந்த காலையில எழுறதோட பலன் வந்து இந்த மார்கழி மாசத்துல நமக்கு நல்லாவே தெரியும். காலையில நம்ம எழுந்தோம்னா அன்னைக்கு நாள் ஃபுல்லாவே ரொம்ப ஆக்டிவா இருப்போம், ரொம்ப சுறுசுறுப்பா இருப்போம். நம்மளோட டைமை வந்து ப்ரொடக்டிவா ஸ்பெண்ட் பண்ணுவோம். இந்த மார்கழி மாசமே பார்த்தோம்னா நம்மளுக்கு ரொம்ப ப்ரொடக்டிவான மந்த்தாக தான் இருக்கும். ஆனால் இதையே நம்ம ஒவ்வொரு நாளும் ஃபாலோ பண்ணலாமான்னா நம்ம சோம்பேறித்தனம் வந்து நம்மளை எழவிடாமல் தடுத்துரும். இப்போ ஏதோ ஒரு கட்டாயத்தில் எழுந்தாகணும், விளக்கேற்றி ஆகணும் அப்படிங்கிற மாதிரி எழுறமே தவிர மற்ற மாதங்களில் நம்ம வந்து லேசியாக அப்படியே இருந்துடுறோம்.
காலையில் வெளியே வைக்கிறதுக்கான அகல் விளக்குகளெல்லாம் கூட மஞ்சள் குங்குமம் வச்சு ரெடி பண்ணி வச்சாச்சு. இப்போ இதுக்கும் நான் வந்து எண்ணெய் திரியெல்லாம் போட்டு வச்சுட்டேன்னா காலையில் எழுந்து அப்படியே விளக்கு மட்டும் கொளுத்தி எடுத்துன்னு போய் வச்சிடுற மாதிரி ரொம்ப ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து நான் அரிசி மாவு கோலம் படிக்கு போடுவேன். எப்போவுமே வீடு வழிச்சேன்னா நான் வந்து அந்த வாசப்படிக்கும் அந்த படிக்கும் வந்து அரிசி மாவு கோலம் போடுறது வழக்கம். அதை வந்து போட்டால் தான் எனக்கு வந்து அது ஏதோ ஒரு ஃபுல்ஃபில் ஆன மாதிரி இருக்கும். அது போடலைன்னா எனக்கு வீடு வலிச்ச ஃபீலு, அந்த சுத்தப்படுத்தின ஃபீலே வராத மாதிரி தான் இருக்கும். இப்போ வந்து நம்ம வாசப்படிக்கு நம்ம மஞ்சள் குங்குமம் வச்சு கோலம் போட்டு விட்டுறலாம். எப்போவுமே பார்த்தீங்கன்னா குலதெய்வம் வந்து வாசப்படியில தான் குடியிருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. வாசப்படி வந்து ரொம்ப பூஜை ரூமுக்கு நம்ம எவ்வளோ முக்கியத்துவம் தந்து அதை சுத்தமாக நம்ம வச்சுக்கிறோமோ அதே அளவுக்கான இம்பார்ட்டன்ஸ் இந்த வாசப்படிக்கும் தரணும் அப்படின்னு சொல்லுவாங்க. நான் வந்து இந்த கோலத்தில் பார்த்தீங்கன்னா மகாலட்சுமி பாதம் எப்போவுமே வரைவேன். அது வந்து நம்மளுக்கு மகாலட்சுமியே உள்ள அடி எடுத்து வச்சு வர்ற மாதிரி ஒரு ஃபீல் கொடுக்கும். அவ்வளோதான். இந்த கோலம் போட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நான் பூ கட்டினேன். அந்த பூ கட்டின வீடியோ வந்து எப்படியோ மிஸ் ஆயிடுச்சு. அவ்வளோதான் இன்னைக்கான வேலை, இவ்வளோதான் நான் செஞ்சேன். அடுத்த நாளுக்கான எல்லா வேலையுமே மேக்சிமம் முடிச்சுட்டேன். காலையில் எழுந்து நம்ம மீதி இருக்கிற வேலையெல்லாம் முடிச்சுட்டு பீஸ்ஃபுல்லாக ப்ரேயர்ஸை முடிச்சுட்டு நம்மளோட டியூட்டிக்கு கிளம்ப வேண்டியது தான். இது வந்து ஃப்ரைடே மார்னிங் காலையில் ஃபோர் தேர்ட்டிக்கு எழுந்து வாச தெளித்து கோலம் போட்டுட்டு வெளியில் விளக்கெல்லாம் வச்சு அதுக்கப்புறம் பூஜை ரூமுக்குள்ளேயும் விளக்கு வச்சு ஜஸ்ட்டு ஊதுபத்தி மட்டும் கொளுத்தி வீடு ஃபுல்லாக காட்டிட்டு நான் வந்து சிம்பிளாக மார்னிங் இந்த பூஜையை முடிச்சுட்டு அதுக்கப்புறம் சமைச்சு பிரசாதம் ஏதாவது செஞ்சு வச்சு ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி திரும்பவும் ஒரு கற்பூர தீபார்த்தனை காட்டி பூஜையை முடிச்சுட்டு டியூட்டிக்கு கிளம்பிடுவேன். அன்னைக்கு அமாவாசைன்றதுனால இன்னும் கொஞ்சம் கூட ஸ்பெஷலாக செய்ய வேண்டியிருந்தது. நான் வந்து அன்னைக்கு சாம்பார் ரசம் வச்சு ரெண்டு பொரியல் செஞ்சு அதுக்கப்புறம் சக்கரை பொங்கலும் உளுந்த வடையும் செஞ்சேன். இந்த மார்கழி மாதம் வந்து ஒவ்வொரு நாளும் நம்ம வந்து திருப்பாவையில் இருக்கிற பாசுரங்களை ஒரு ஒரு பாசுரத்தையும் ஒரு ஒரு நாள் அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நம்ம கேட்டாலோ இல்லை அதை சொன்னாலோ வந்து அவ்வளோ நல்லது அப்படின்ட்டு சொல்லுவாங்க. நம்ம சேனலில் இந்த மார்கழி மாதம் முதல் நாள்ல இருந்து ஒவ்வொரு பாசுரமும் அன்னன்னைக்கான பாசுரங்களை நான் வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிட்டு தான் இருக்கேன். வேணுன்றவங்க அந்த ஷார்ட்ஸை பாருங்கள்.
இந்த திருப்பாவையை எழுதுனது யாருன்னா ஆண்டாள் அப்படிங்கிறவங்க. அவங்க வந்து தமிழ்நாட்டிலேயே முதல் பெண் ஆழ்வார் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க வந்து கிருஷ்ணன் மேல அதீத பக்தி கொண்டு அந்த கிருஷ்ணனுக்காக இவங்க பாடின பாடல்கள் தான் திருப்பாவை அப்படின்ட்டு சொல்லுவாங்க. அவங்க தோழிகளோடு சேர்ந்து மார்கழி மாதத்து காலையில ஒவ்வொரு நாளைக்கும் ஒவ்வொரு பாசுரம் அப்படிங்கிற மாதிரி பாடுவாங்க. பாடி அந்த கிருஷ்ணனை வழிபடுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ஆண்டாளுக்கு கிருஷ்ணர் மீது எந்த அளவுக்கு அன்புன்னா அந்த கிருஷ்ணனுக்கு போட வேண்டிய மாலையை முதல்ல இவங்க போட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் தான் கொடுத்து அனுப்புவாங்களாம். இதை வந்து பெரியாழ்வார் ஒரு முறை பார்த்துட்டு ஆண்டாளை திட்டியும் இருக்காங்க. அன்னைக்கு நைட்டே பெரியாழ்வார் கனவுல கிருஷ்ணர் வந்து ஆண்டாள் போட்ட மாலை நான் போடுவதற்கு உகந்ததுதான் அப்படின்னு சொன்னாங்க அப்படிங்கிற மாதிரியும் சொல்லுவாங்க. திருப்பாவையில பாத்தீங்கன்னா முப்பது பாசுரங்களை கொண்ட ஒரு தெய்வீக பாடல் தொகுப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. இது வந்து மார்கழி மாசத்துல ஒவ்வொரு நாளைக்கும் ஒரு ஒரு பாசுரம் பாடுற மாதிரி இருக்கு அப்படிங்கிறது தான் அந்த முப்பது நாள் பாடல். இந்த பாடலை பாடி ஆண்டாள் வந்து கிருஷ்ணரை அடைஞ்சாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. அப்ப நம்ம இந்த பாடல்களை பாடும்போது நமக்கு கடவுளை அடையிறதுக்கான வழி கிடைக்கும், கடவுளோட அனுகிரகம் கிடைக்கும் அப்படிங்கிறது வந்து நம்பிக்கையா இருக்கு. நம்ம இந்த திருப்பாவை பாசுரங்களை பாட முடியாட்டியும் அட்லீஸ்ட் நம்ம ஏதாவது ஒரு வழியில வந்து கேட்டோம்னா நமக்கு வந்து நல்லது நடக்கும் அப்படின்னு நம்பலாம். எல்லாரும் அதை கேட்க ட்ரை பண்ணலாம். இப்போ எல்லா வேலையும் முடிச்சுட்டு பூஜைக்கு ஒன்று ஒன்றா ரெடி பண்ணிட்டு இருக்கேன். பிரசாதம்லாம் வச்சுட்டு ஊதுபத்தி சாம்பிராணி எல்லாம் கொடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன்னா அவர் வந்து எள்ளு தர்ப்பை இன்னைக்கு அமாவாசைன்றதுனால அதை செய்யணும். அதை செஞ்சு பூஜையை முடிச்சிட்டோம்னா இன்னைக்கான பூஜை வந்து சிறப்பாக முடிஞ்சிருது. முடிச்சுட்டு சாப்பிட்டு டியூட்டி கிளம்ப வேண்டியது தான். இந்த வீடியோ பார்க்குற எல்லாருமே திருப்பாவையை சொல்ல முடியாட்டியும் ஏதாவது ஒரு வகையில் கேட்டு பலன் பெறுங்க அப்படின்னு கேட்டுக்கிறேன். அவ்வளோதான், இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாகவும் இன்ட்ரெஸ்டிங்காகவும் இருக்குன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களோட கமெண்ட்ஸை என் கூட ஷேர் பண்ணிக்கோங்க. அது எனக்கு ரொம்பவே மோட்டிவேட்டடாக இருக்கும். Keep supporting me. Thank you for வாட்சிங்.